ஆசீர்வதிக்கப்பட்ட காலை இறை வார்த்தைக்காக நன்றி. இந்த காலை வேளையிலே இந்த வார்த்தை கேட்க ஒவ்வொரு மக்களையும் ஆசீர்வதியும். இயற்கை கால சாதம் கரடு தடையெல்லாம் கிடை பங்குற மக்கள் ஆசீர்வதியும். இந்த செய்தியின் மூலமாக ஒவ்வொரு நாளும் ஜனங்கள் விடுதலையும் சமாதானத்தை பெற்றுக்கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த காலை வேளையிலே கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவாராக. தேவன் தாமே உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி ஆசீர்வதிப்பாராக. என்ற இறை வார்த்தை சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டு வாசிப்போம்.
சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும்போது
சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது
சொப்பனம் காண்கிறவர்கள் போல் இருந்தோம்.
சொப்பனம் காண்கிற போல் இருந்தோம்.
அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்தது.
அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருக்கிறது.
அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று
அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று
புறஜாதிகளுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள்.
புறஜாதிகளுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். சரி, இன்றைக்கு நாம் தியானிக்கிற இந்த வேத பகுதியில் பெரியவர், உலகத்திற்கு நமக்கு இருக்கிற ஆண்டவர் பெரியவர், நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியம் இந்த நாட்கள் உங்கள் சிறையிருப்பில் கர்த்தர் மாற்றும் போது, வியாதியோ இல்லை கடனோ இல்லை எந்த பிரச்சனையோ, எந்த பிரச்சனையாக இருந்தால் பிசாசு கட்டோ, எந்த சிறையிருப்பில் நீங்கள் இருக்கீங்களோ அந்த சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது, அந்த சிறையிருப்பை திருப்பும் போது கர்த்தர் என்ன செய்கிறார் அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய காரியத்தை செய்ய விரும்புகிறார். இதுவரையிலும் காணாத கண்டிராத ஒரு பெரிய காரியம். இளையகுமார் அப்பா விட்டு போய் பாவ சிறையிருப்புகளை போகும்போது சாப்பாட்டு கூட வழி இல்லாத ஒரு நிலை தள்ளப்பட்டான். அப்பாட்ட திரும்பி வந்தபோது அவன் சிறையிருப்பு மாறும்போது எல்லாரும் என்ன இந்த பெரிய கொண்டாட்டம், மூத்த சகோதரனை கேட்குறான், இது என்ன விருந்து, என்ன கொண்டாட்டம்? உன் சகோதரன் மரித்து திரும்ப உயிர்ப்பிக்கப்பட்டான்ப்பா, காணாம போனவன் கிடைச்சிட்டான்ப்பா, இதை குறித்து சந்தோஷப்பட வேண்டாமா? பரலோகமே சந்தோஷப்படுது, நம்ம சந்தோஷப்பட வேண்டாமா என்று சொல்லி ஒரு களி கூறுதலும் நடன களிப்பும் ஒரு பெரிய விருந்து அவனுக்கு கொடுக்கப்பட்டது. வஸ்திரம் கொடுக்கப்பட்டது, மோதிரம் கொடுக்கப்பட்டது, பாதரட்சை சமாதானம் கிடைச்சது, அதிகாரம் கிடைச்சது, நல்ல திருப்தியான ஒரு உணவு கிடைச்சது. ரட்சிப்பின் வஸ்திரம் உடுத்து வித்து அவன் ஆசீர்வதிக்கப்பட்டான். இதை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒருவேளை ஆண்டவரை விட்டு தூரம் போய் இன்னைக்கு ரட்சிப்பை இழந்தவனாக இருக்கலாம். கர்த்தர் பெரிய காரியம் செய்யும்போது உலகமே சொல்லும், பரவாயில்லையப்பா, இப்போ ஆண்டவருக்குள்ள நல்ல பிரகாசமாக வந்துட்டான், வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வந்துட்டான், நல்ல பிஸ்னஸ்க்கு வந்துட்டான், நல்ல ஊழியம் செய்யணும். அப்போ அந்த குடும்பம் இணைஞ்சு வாழுது, இந்த வியாதி நீங்கிச்சு, பிசாசு அவனை விட்டு விலகிருச்சு, நல்ல பூரண சுகம் கிடைச்சிருச்சு என்று புறஜாதிகள் உங்களுக்கு கிடைக்கிற விடுதலையை கண்டு, அந்த மார்க் அஞ்சில் எப்படி பிசாசு பிடிச்சவன் சுகம் கிடைச்சி இயேசுவின் பாதத்தில் வஸ்திரம் தரித்து உட்கார்ந்தவனை கண்டு பயந்தார்களோ, அதை போல கர்த்தர் உங்களுக்கு கிடைக்கிற விடுதலையை கண்டு புறஜாதிகள் தேவனை மகிமைப்படுத்துகிற ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்ய போகிறார். விசுவாசியுங்கள், பெரிய காரியத்தை செய்வார். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.